யுத்த காலம், யுத்தம் நடந்து கொண்ட காலத்தில் யுத்தத்தை விமர்சித்தவர்கள் அல்லது யுத்தத்திலிருந்து தப்பி ஓடியவர்கள் எல்லாம் தான் தற்பொழுது தேசியவாதிகளாக மாற்றம் அடைஞ்சிருக்காங்க. நாங்கள் உண்மையிலே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் அரசாங்கத்திட்ட சொல்கிறோம், எந்த அரசாங்கம் இருந்தாலும் நீங்கள் விசாரிங்க. என்ன நாங்கள் நீதியை மதிக்கிறார்கள். நானும் எத்தனை நேரம் போய் வந்திருக்கேன் எங்கள் விசாரணை, நாலாம் மாடி என்னவாங்க போகிறதும் பார்க்கும் கொடுக்குறதும் பாடுறதும் தான். ஆனால் ஒரு நாள் நான் பயப்படுறதில்லை. நிச்சயமாக நாங்கள் ஒரு தமிழ் முதலமைச்சரை எங்களால் உருவாக்க முடியாது. இதிலே பதவி ஆசை இல்லை பட்டம் மோகங்களுக்காக செயற்படுபவர்களாக இருந்தால் எங்கள் கிழக்கு மாகாணம் பறிபோவது என்பது உறுதியான விடயம். இன்று ஒரு சிறந்த நிகழ்வாக இந்த நிகழ்வை நாம் பார்க்கின்றோம். என்றால் நாங்கள் இன்று உறுதிமொழி எடுத்திருக்கின்றோம். இது குறுகியகால நோக்கம் கொண்டதல்ல. என்றால் நீங்கள் எல்லாம் வயதில் குறைந்தவர்கள், இளம் உறுப்பினர்கள், இன்னும் 50 வருடம் 60 வருடம் அரசியல் செய்யக்கூடிய ஆற்றல் வயது உங்களிடம் இருக்கின்றது. ஆகவே இன்றிலிருந்து தொடங்கி எங்களோட பயணம் ஒரு வெற்றி பயணமாக மாற்றியமைக்கப்பட வேண்டிய தேவைப்பாட்டை உருவாக்குபவர்களாக நீங்கள் தற்பொழுது இங்கு வந்து சத்தியப்பிரமாணம் எடுத்திருக்கின்றீர்கள். ஆகவே இருக்கின்ற சபைகளிலே நீங்கள் எப்பொழுதும் அநீதிகளை தட்டி கேட்கின்றவர்களாகவும், சரி அங்குள்ள மக்களுக்கு சேவையாற்றுகின்றவர்களாகவும், அதே போன்று எங்களுடைய கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் கொள்கை விளக்கங்களை மக்களுக்கு கொடுக்கின்றவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஏனென்றால் இன்று கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்பதை நாங்கள் உருவாக்கியது நோக்கம் வெறும் பதவி பட்டங்களுக்காக அல்ல, எங்களுடைய கிழக்கு மாகாணத்து மக்கள் உரிமையுடனும் ஒரு தத்துணியுடனும் ஒரு காத்திரமான தியாகத்துடனும் வாழ வேண்டும் என்றால் இன்று நாங்கள் பாரிய அபாயகரமான நிலையில் இந்த கிழக்கு மாகாணம் இருக்கின்றது. என்றால் மூவினங்களும் சிறைந்து வாழ்கின்ற ஒரு இடம். நாங்கள் ஒற்றுமையாக செயற்படாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் ஒரு தமிழ் முதலமைச்சரை எங்களால் உருவாக்க முடியாது. ஆகவேதான் இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பை உருவாக்கி அனைத்து கட்சிகளையும் நாங்கள் வரும்படி கேட்டிருக்கின்றோம். ஏனென்றால் இதிலே மக்கள் உண்மையிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். இதிலே பதவி ஆசையில் பட்டம் மோகங்களுக்காக செயற்படுபவர்களாக இருந்தால் எங்கள் கிழக்கு மாகாணம் பறிபோவது என்பது உறுதியான விடயம். இதை தற்பொழுது மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள், உணர்ந்து வருகின்றார்கள். அவை நீண்டகால அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது இதைத்தான் நாங்கள் அனைவருக்கும் கூறியிருந்தோம். ஆரம்பத்திலே கூறியிருந்தோம், நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் இணைந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த முறை இந்த வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்தால் 12 சபையில் தமிழர்களாகிய நாங்கள் ஆட்சி அமைக்க முடியும். இதற்கு நாங்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றோம். இதை வெளிப்படையாக எங்களுடைய பொதுச் செயலாளர் பிரசாந்தன் அவர்களும் வெளிப்படையாக கூறியிருந்தார். அதே போன்று அரசாங்கமும் அழைப்பு விடுத்திருக்கின்றது. அவை யார் முன்வருகின்றார்களோ எங்களுக்கு சாதகமான விதத்தில் அந்த பேச்சுவார்த்தைகளை நடத்தி நாங்கள் அந்த ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் உதவி செய்வோம். அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆகவே இதை தமிழ் மக்கள், கிழக்குமான தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்றால் வடமாநிலத்தை எடுத்துக்கொண்டால் இன்று ஆட்சி அமைப்பதற்காக எதிரும் புதிருமாக இருந்தவர்களெல்லாம் சந்திக்கின்றார்கள். கஜேந்திர பொன்னம்பலம் அவர்களை சந்தித்து கதைச்சிருக்காங்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு சைக்கிள்காரர்களை. அங்கே டக்ளஸ் தேவானந்தா அவர்களை பதில் தலைவர் சிவஞானமையா போய் சந்தித்து கதைச்சிருக்காங்க. அதுக்கு பல விமர்சனம் நடக்குது, அதை சந்தித்தாங்க இதை சந்தித்தாங்க. அதில் வேடிக்கையான விடயம் என்றால் அதில் சிலர் சொல்கிறாங்க ஒட்டுக்குழு தலைவரை சந்திக்கலாம். யார்? டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். அவரும் மக்களுக்காக வந்த ஒரு தலைவர் தான். அவரும் சேவையாற்றியவர். பல வருட கணக்கில் பாராளுமன்றத்திலிருந்து ஒரு ஆழ்ந்த சேவையாற்றிய ஒரு மனிதனை தான் அவரையும் பார்க்கின்றோம் நாங்கள். அவரும் போராட்டத்துக்காக ஆயுதத்துக்கு வந்தவர். ஆகவே இதில் ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அந்த முயற்சியை நாங்கள் வரவேற்கின்றோம். என்றால் இந்த சிவஞானமையா துணிந்து போய் அவருடன் கதைத்து இன்று ஆட்சி அமைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டதை உண்மையிலே நாங்கள் வரவேற்கின்றோம். இது போன்றுதான் எதிர்காலத்தில் நாங்கள் தமிழ் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து செயற்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அன்பான வேண்டுகோள். அதுதான் நாங்கள் கிழக்கு மாகாணத்தில் எதிர்பார்க்கின்றோம். இது வேடிக்கை என்னவென்றால், யுத்த காலம், யுத்தம் நடந்து கொண்ட காலத்தில் யுத்தத்தை விமர்சித்தவர்கள் அல்லது யுத்தத்திலிருந்து தப்பி ஓடியவர்கள் எல்லாம் தான் தற்பொழுது தேசியவாதிகளாக மாற்றமடைஞ்சிருக்காங்க. அவங்க தான் தேசியத்தை பற்றி கதைக்கிற கூட. அப்போ உண்மையிலே களத்தில் இருந்த போராளிகள் இன்றைக்கு துறவியாக்களை கட்டிருக்காங்க. அப்போ இதை வடிவாக விளங்கிக் கொள்ளணும் தமிழ் மக்கள். இன்றைக்கு எத்தனையோ களத்தில் நின்ற போராளிகள் இன்றைக்கு எங்களுடைய கிழக்கு தமிழர் கூட்டமைப்பில் வெற்றி அடைந்திருக்கின்றார்கள். இதை கண்டிப்பாக மக்கள் மதிக்க வேண்டும். அதுதான் நாங்கள் மக்களை வந்து எதிர்பார்க்கின்றோம். ஆகவே இங்கும் நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு எவருடனும் பேசுவதற்கு தயாராக இருக்கின்றோம். அதில் விட்டுக் கொடுப்பன இருப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆகவே இந்த வெற்றியானது உண்மையிலே ஒரு என்னை பொறுத்தவரையில் ஒரு உண்மையான வெற்றியை தான் நாங்கள் பெற்றிருக்கின்றோம். ஏனென்றால் இன்று ஒரு சாராயம் கொடுக்கல, நாம் ஒரு சோத்து பாரிகள் கொடுக்கல, அரிசி மூட கொடுக்கல. அது அந்த வாக்குகள் என்பது அந்த மக்களோட அடிமனதிலிருந்து வந்த வாக்குகள். இன்றைக்கு பாராளுமன்றத்திலே ஆளுங்கட்சி பழைய அமைச்சரவை அந்தஸ்துடைய அமைச்சர்கள் குற்றம் சாட்டுறாங்க. தமிழ் தேசிய கூட்டமைப்பு சாராயம் கொடுத்தவங்களுக்கு தெரியும், அரிசி மூட கொடுத்தது தெரியும். எவ்வளோ அவமானம் கொண்டு பாருங்க. அவங்க தான் தேசியவாதிகள். அப்போ இன்றைக்கு தேசியம் தேசியம் மட்டும் எங்கள் சமூகத்தை கொண்டு ஒரு இதுக்குள்ள இருட்டடிப்பு செய்கிற அரசியல் தலைவர்களாக தான் இன்றைக்கு அவங்க இருக்கிறாங்க. அப்போ அதை நாம் மாற்றி அமைக்கணும், இதை புரிந்து கொள்ளணும், இதை மக்களும் புரிந்து கொள்ளணும் என்றதை நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். ஆகவே சிறந்த முறையில் நீங்கள் உங்களோட சேவைகளை சிறந்த முறையில் ஆற்ற வேண்டும். அதற்காக நாங்கள் எங்களாலான பின்னணி ஒத்துழைப்புகளை உங்களுக்கு நாங்கள் வழங்கி கொண்டிருப்போம். நல்ல சுதந்திரமாக நீங்கள் செயற்படலாம், எதுவித தடையும் இல்லை. அதே போன்ற இவ்விடத்திலே தோற்று போன எங்களுடைய வேட்பாளர்கள் சலிப்படையக்கூடாது என்பதை அவர்களிடம் நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் அவர்களும் இளைஞர்கள், யுவதிகள், அவர்களுக்கு எதிர்காலம் இருக்கின்றது.
அவை தொடர்ந்து சோர்வடையாமல் அவர்களும் அவர்களுடைய அரசியல் பணியை தொடர்வதற்கு நீங்கள் உங்கள் வட்டாரத்தில் அவர்களுக்கும் உதவி செய்து அவர்களை சேர்த்து கொண்டு இழுத்து கொண்டு செயற்பட வேண்டும் என்பதையும் இவ்விடத்திலே உங்களோட அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். என்றால் இது நீண்டகால பயணம். இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்பதை நீங்கள் இருந்து பாருங்கள், வருங்காலத்தில் ஒரு வரலாற்றை மாற்றியமைக்கின்ற ஒரு கூட்டமைப்பாக இது மாற்றமடையும். அது அனைவரும் அறிந்த விடயம். அதன் அச்சம் காரணமாக தான் இன்று பல அரசியல் தலையீடுகள் நடக்கின்றது. சிறந்த முறையில் இதை விளங்கிக் கொள்ளுங்கள். பிரசாந்தம் கூறியதை போல நாங்கள் உண்மையிலே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் அரசாங்கத்திட்ட சொல்கிறோம். எந்த அரசாங்கம் இருந்தாலும் நீங்கள் விசாரிங்க. என்ன நாங்கள் நீதியை மதிக்கிறார்கள். நானும் எத்தனை நேரம் போய் வந்திருக்கேன் எங்கள் விசாரணை. நாலாம் மாடி என்னவாங்க போகிறதும் பார்க்கும் கொடுக்குறதும் பாடுறதும் தான். ஆனால் ஒரு நாள் நான் பயப்படுறதில்லை. ஏன்னா நாங்கள் ஒரு நாளும் தவறு இழைக்கல. யுத்த காலத்திலே நாங்கள் தவறு இழைக்கல. யுத்தத்திலேருந்து பிரிந்து வந்த பிறகு நாங்கள் தவறு இழைக்கல. நீதியாக தான் செயற்பட்டு நாங்கள். இதை அனைவரும் அறிவாங்க. இதை பொறுத்து கொள்ள முடியாத ஒரு தோற்று போன சமூகம்தான் இன்றைக்கி எங்களை துரோகிகளாக்கி, கிழக்குமான மக்களை துரோகிகளாக்கி, போராளிகளை துரோகிகளாக்கி இன்றைக்கி வெளி உலகை காட்டி கொண்டிருக்கிறாங்க. அப்போ இதை நாங்கள் உண்மையாக ஏற்றுக்கொள்ளலாம். ஆகவே அது ஈஸ்டர் குண்டு தாக்குதலாக இருக்கலாம், எந்த குண்டு தாக்குதலாக இருக்கலாம், நீங்கள் விசாரிங்க. நீதியை விசாரித்து உடனடியாக தீர்ப்பை கொண்டு வாங்க. அப்போ இது எங்களை மக்களுக்கும் விளங்கும், உலகத்துக்கும் விளங்கும். இதில் யார் தவறு இழைத்தவர்கள் என்று அதைத்தான் நாங்கள் எல்லாரும் பண்ணிக்கொள்வோம். ஆகவே அது எந்த அரசாங்கம் இருந்தாலும் நாங்கள் அதைத்தான் கேட்டுக்கொள்வோம். நீங்கள் நீதியாக செயற்படுங்க, நீதிக்கு விசாரிங்க, அது பிரச்சனை. ஆகவே அதை நாங்கள் மதிக்கின்றவர்களாக இன்றைக்கு நாங்கள் இருக்கின்றோம். ஆகவே எதற்கு நாங்கள் அஞ்சப் போவதில்லை. தொடர்ந்து உங்களுடைய பயணம் வெற்றி பயணமாக இருக்க வேண்டும் என்பதை உங்களிடம் கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.